அனைவருக்கும் வணக்கம். ஸோ அந்த சிறப்பு தமிழில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்ட்டு தலைப்பு. ஐயா அந்த கவிதையிலே இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. கவிதையில லாஸ்ட் ரெண்டு கவிதை மட்டும்தான் பெண்டிங் இருக்கு. ஸோ நாட்டுப்புற பாடல் முடிச்சுட்டு கவிதைக்கு போயிடலாம், ரைட்டா? இன்னைக்கு நாட்டுப்புற பாடல்கள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஏன்னா சும்மா ரெண்டு பக்கம் தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னா கிராமங்கள்ல பண்டைய காலத்துல இருந்தே வாய் வழியாக பாடப்பட்டிருக்கக்கூடிய ஏட்டில் எழுதாத இலக்கியங்களை தான் நம்ம நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்லிட்டு இருக்கிறோம், ரைட்டா? இந்த நாட்டுப்புற பாடல்கள் பாருங்க, சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் கால கண்ணாடி. ஏன்னா இதே மாதிரிதான் கேள்விகள் கேட்கிறாங்க. இந்த கால கண்ணாடி அப்படின்னாவே நம்ம பழைய புத்தகத்துல தமிழ் படிச்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும். கால கண்ணாடினா நாடகம்னு போடுவோம். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் கால கண்ணாடி நாட்டுப்புற பாடல்கள். Point number 1. ஏன்னா கால கண்ணாடினா நாடகம்னு போடுவோம், இங்க நாட்டுப்புற பாடல்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, களைப்பு தோன்றாமல் அனுபவங்களை வெளிப்படுத்துவதற்காகவும் உணர்வுகளையும் மனப்பதிவுகளையும் எத்தகைய புனைவுகளும் இன்றி, புனைவுகளும்னா பொய் எதுவும் இல்லாம, வார்த்தை ஜாலங்கள் இருக்கும் ஆனா பொய் இருக்காது, புனைவுகளும் இன்றி இயல்பாக பதிவு செய்வது எது? நாட்டுப்புற பாடல்கள். இது பாயிண்ட் நம்பர் 2. அடுத்தது பாருங்க, காலத்தால் முந்திய இலக்கியம் அப்படின்னு கேட்டா அது நாட்டுப்புற இலக்கியம் தான். ஏன்னா பண்டைய காலகட்டத்திலிருந்து மக்களால் எப்போதுமே பேசிக்கொண்டே வரக்கூடியது அது. பாருங்க, அடுத்தது மண்ணின் மனம் மாறாத இசை நாட்டுப்புற பாடல்கள், நான்காவது பாயிண்ட். இந்த நாட்டுப்புற பாடல்களை வேறு வேறு பெயர்கள்ல சொல்லலாம். நாட்டுப்புற பாடலுடைய வேறு பெயர்கள் என்ன? நாடோடி பாடல், பாமர பாடல். அது என்ன சார் பாமர? பாமர மக்கள் பாடக்கூடிய பாடல், அதனால அது பாமர பாடல். அடுத்தது மரபு வழி பாடல், காலங்காலமாக அப்படியே வருவதால் அது மரபு வழி பாடல். ஏட்டில் எழுதாத கவிதை, இதான் மிக முக்கியமான வரி. நாட்டுப்புற பாடல்களை ஏட்டில் எழுதாத கவிதைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது எதுவுமே எழுதப்படலை. நாட்டுப்புற பாடல்கள் முதல் முதல்ல யாரால் எழுதப்பட்டதுன்னா, தொகுக்கப்பட்டதுன்னா வானமா மாலை மூலமா தான். வானமா மாலை இவங்க தான் நாட்டுப்புறவியலினுடைய தந்தை தமிழ்நாட்டில். வானமா மாலை தான் ஆரம்பிக்கிறாங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல தான் இந்த தமிழ் இலக்கியங்கள் பிரிவிலேயே நாட்டுப்புறவியல் அப்படின்னு தனியா ஒரு செக்ஷனே ஓபன் பண்றாங்க. ஸோ வானமா மாலை தான் தமிழில் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியலுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர். நிறைய பாடல்களை எல்லாம் தொகுத்தது. சார் இந்தியாவில ஜேக்கப் கரீம் அப்படிங்கிறவர் தான் நாட்டுப்புற பாடல்களை முதல் முதல்ல கொண்டு வந்தவர். அவர் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர். ரைட், ஏட்டில் எழுதாத கவிதை. அடுத்தது மக்கள் பாடல், அடுத்தது பரம்பரை பாடல், நாட்டார் பாடல். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இருக்கிறதுலயே கொஸ்டின் ஜோன் இதான். நாட்டுப்புற பாடலினுடைய வேறு பெயர்கள் அப்படின்னா அதுல இவ்வளவு இருக்கு. அடுத்தது நாட்டுப்புற பாடல்கள்ல நிறைய வடிவங்கள் இருக்கு, வகைகள் இருக்கு. இது பாருங்க, ஒரு வில்லுப்பாட்டு கொடுத்துருக்குறாங்க. பழைய புத்தகத்துல எனக்கு தெரிந்து 9வது புத்தகமோ 8வது புத்தகமோ நாட்டுப்புற பாட்டை பத்தி கொடுத்துருப்பாங்க. அதுல எத்தனை வகைகள்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. நாட்டுப்புற பாடல்னா தாலாட்டு பாடல். தாள் என்றால் நாக்கு, நாக்கை சுழட்டி ஆட்டி பாடுவதால் அது தாலாட்டு பாடு, குழந்தைகளை உறங்க வைப்பதற்காக. அடுத்தது தெம்மாங்கு பாட்டு. தெம்மாங்கு பாட்டு அப்படின்னா வயலில் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடக்கூடிய பாட்டு தெம்மாங்கு பாட்டு. விளையாட்டு பாட்டு, குழந்தைகள் விளையாடுகின்ற போது பாடக்கூடிய பாட்டு விளையாட்டு பாட்டு. கும்மி பாட்டு. கும்மி பாட்டு என்பது பெண்களால் வட்டமாக கூடி ஆடக்கூடிய பாட்டு தான் கும்மி பாட்டு. இது சங்க இலக்கியத்துல துணங்கை கூத்து அப்படின்னு பேரு. துணங்கை கூத்து அப்படின்னு பேரு. பெரும்பாலும் கோவில் விழாக்கள்ல பாடுவது. ஒப்பாரி பாட்டு. ஒப்பாரி பாட்டு இறந்த போது இவருக்கு ஒப்பார் யாரும் இல்லை என்று இறந்தவரினுடைய பெருமையை பற்றி சொல்லுவது ஒப்பாரி பாட்டு. நான் இப்ப சொல்றேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் பழைய புத்தகத்துல இருக்கு, அதெல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்தது தொழில் பாட்டு. தொழில் பாட்டுனா வேலைகளில் இருக்கும்போது, இப்ப ஐலசா ஏலேலேலோ ஐலசா கடல்ல இருக்கும்போது, இப்படி மீனவர்கள் மற்ற ஒவ்வொரு தொழிலும் இருக்க செய்யக்கூடிய தொழிலாளிகள் களைப்பு தீர பாடுவது தொழிற்பாட்டு. அடுத்தது வழிபாட்டு பாட்டு, சாமி கும்பிடும் போது பாடக்கூடிய பாட்டு. இப்படி 1 2 3 4 5 6 7 இருக்கு. 7 வகை. பழைய புத்தகத்துல 9ன்னு கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆனா புது புத்தகத்துல 7 கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் நாட்டுப்புற பாட்டுல. நாட்டுப்புற பாட்டுல இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியது பாருங்க, வில்லிசை, பொம்மலாட்டம், தெருக்கூத்து, கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி ஆட்டம், இதெல்லாம் நாட்டுப்புற கலை வடிவங்கள். சரிங்களா? நாட்டுப்புற பாடல்ல இருந்து வெளிவரக்கூடியது. அடுத்தது இங்க விறகொடிக்கும் பெண்ணினுடைய ஒரு பாட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பாட்டுலாம் ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னா இல்லை, ஏன்னா யார் எழுதுனா இதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்ப ஒரு வரி கொடுத்தா இது எந்த நூல் எந்த புத்தகம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால இதுல இருந்து கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படி படிக்கிறீங்கன்னா ஏ தில்லேலோ லேலோ ரைட்டா, இந்த வரியை ஞாபகம் வச்சுங்க. விறகு ஒடிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னா விறகு ஒடிக்கக்கூடிய ஒரு பெண் வந்துன்னா தொழில் பாட்டு அது. அடுத்தது நாட்டுப்புற பாடல்ல உள்ளத்து உணர்வுகளை வடிகட்டாமல் அப்படியே கொட்டும் பாடல்கள். இது அப்படியே கொடுத்து கேட்கான் அப்படின்னா இதுவும் நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிறது. சொல் வளமும் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பும் நிறைந்திருக்கும் பாடல். சொல் வளம் ஏன்னா நாட்டுப்புற பாடல்னா கிராமத்துல இருக்கக்கூடிய நிறைய சொற்களை கையாண்டிருப்பாங்க, அதான் சொல் வளம். அப்புறம் கொந்தளிப்பு, அவங்களுடைய கோபம், ஆற்றாண்மை எல்லாமே அந்த பாட்டுக்குள்ளார கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. இதான் சொல் வளமும் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பும் நிறைந்திருக்கக்கூடிய பாடல் நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, தாயை இழந்த மகள் பாடுவது.
எப்படியெல்லாம் அம்மா வளர்த்திருப்பாங்க அப்படின்னு அவங்க அவருடைய அம்மாவினுடைய பெருமையை சொல்லி பாடக்கூடியது. பூமியிலே விட்டாலே என் பொற்பாதம் நோகும் என்பாய், தரையில் விட்டாலே என் தங்கக்கால் நோகும் என்பாய். கீழே இறக்கி விடாம இடுப்பிலே வச்சு வளர்த்திருக்கிறாங்க. மார்மேலே தொட்டி கட்டி எனக்கு மடிமேல் நடைபழக்கி, தோள் மேல் தொட்டி கட்டி எனக்கு துடைமேல் நடைபழக்கி. அதான் அவங்கள விட்டு பிரிய விடலை. நெய் ஊட்டி வளர்த்த உன் நேசத்தை நான் மறவேன், பால் ஊட்டி வளர்த்த உன் பாசத்தை நான் மறவேன். கள்ள நிழலாச்சே இனி எனக்கும் கண்டவர்கள் தாயாச்சே. இப்ப நீ இல்லையே, கண்டவர்கள் தாயாச்சே. இப்ப நான் மற்றவங்க எல்லாத்தையும் அம்மான்னு கூப்பிடுவேன், ஆனா உன்னைய கூப்பிட முடியாது, நீ இல்லையே. வேலி நிழலாச்சே இனி எனக்கு வேண்டியவர்கள் தாயாச்சே. குடத்தோட தண்ணீர் எனக்கு குளிரத்தான் வளர்த்தாலும் தாய் வளர்த்த தண்ணீர் போல் தாகம் தணியாது எனை. நீ எனக்கு குடத்துல இருக்கக்கூடிய தண்ணி தாகத்தை தீர்க்கும், ஆனால் தாயே நீ கொடுத்த தண்ணீர் என்னுடைய தாகத்தை தீர்த்தது போல இனிமேல் எந்த குடத்துல தண்ணியும் தாகம் தீர்க்க போறதில்லை. ஒரு அம்மாவினுடைய உறவு இதுதான் நாட்டுப்புற பாட்டு. இருக்கக்கூடியதை இயல்பா, எல்லாமே கஷ்டமான வார்த்தையெல்லாம் கிடையாது. ஸோ இப்படிதான் நாட்டுப்புற பாடல்கள் இருக்கும். அடுத்தது சாகித்ய அகாடமியின் பரிசு பெற்ற கவிதை புத்தகங்களை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கவிதை புத்தகங்களை நம்ம ஆல்ரெடி பொதுத்தமிழ் புத்தகத்துல அங்கொன்றும் இங்கொன்றுமா நம்ம படிச்சிருப்போம். உதாரணத்திற்கு இப்ப ஒரு கிராமத்து நதி, சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுடையது 2002ஆம் ஆண்டு 9th புத்தகத்துல படிச்சிருப்போம். ரைட்டா? அடுத்தது 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பனுடையது, இதுவும் 9th புத்தகத்துல படிச்சிருப்போம். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா அவர்களுடையது 2006 ஆண்டு வெளிவந்தது, இதுவும் 9th புத்தகத்துல இருக்கு. சரிங்களா? இப்ப அங்கங்க படிச்சதை கொஞ்சம் கொஞ்சமா இங்க எங்க கொடுத்துருக்குறாங்க. இப்ப படித்து பாருங்க. 1978ல புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன். இது பழைய புத்தகத்துல இருக்கும். ஏழையின் வீட்டில் எல்லாம் எரிகிறது அடுப்பையும் விளக்கையும் தவிர. இது வள்ளிக்கண்ணனுடைய கவிதை, மிக முக்கியமான கவிதை, பழைய புத்தகத்துல இருக்கும். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அவருடைய புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும், இது விருது பெற்றது. சார் 1968ல வெள்ளை பறவை, வெள்ளை கலர் சீனி, சீனின்னா தெரியும் சரிங்களா, பால்ல கலப்போம்ல சீனி. இப்ப வெள்ளை சக்கரை, அதான் ஒயிட் சுகர் அப்படிங்கிறோம்ல, வெள்ளை சீனி. ரைட்டா? 1900 புது கவிதையின் தோற்றம் வளர்ச்சின்னா வள்ளிக்கண்ணன் பழைய காலத்துல இருந்தே படிச்சுட்டு இருக்கிறான். அடுத்தது மணிக்கொடி. இயரை ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க, அப்படி இல்லைனாலும் முதல்ல புத்தகம் ஆத்தர் தான் முக்கியம். மணிக்கொடி அப்படின்னா PS Ramaiah. ஆலாபனை அப்படின்னா அப்துல் ரகுமான். ஆலாபனைலாம் அப்துல் ரகுமான்லாம் நம்ம ஈஸியாவே ஞாபகம் வச்சுக்க கூடியது. சரிங்களா? ஆலாபனை 1999ல. ஸோ இயர் அப்படிங்கிறது ரொம்ப பக்கத்துல இருக்கிறனால நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் இயர் அதுல இருந்து ஏதாவது கழிச்சுக்க பார்க்கலாம். 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி, இப்படி நீங்க ஒவ்வொன்றையும் இங்க ஞாபகம் வச்சு மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணுங்க இயரை. அடுத்தது மற்ற புத்தகம்லாம் சொல்லியாச்சு. 2009ஆம் ஆண்டு கையொப்பம் புவியரசு.
சரிங்களா? ஸோ அரசு கையொப்பம், அரசாங்கத்திட்ட கையொப்பம் வாங்கணும். 2017 காந்தல் நாட்கள் இன்குலாப். ரைட்டா? காந்தல் நாட்கள், நாட்கள்னாவே இன்பமா இருக்கும். இன்குலாப் டேஸ் அப்படின்னா இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்களும் இன்பத்தை தருவது, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளவுதான் நாட்டுப்புற பாடல்கள், இதுல எதுவுமே கிடையாது. நாட்டுப்புற பாடல்கள் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா நமக்கு பார்ட் பி பார்ட் சில கண்டிப்பா இதோடைய தலைப்பு அப்படியே கொடுத்துருக்குறாங்க. நாட்டுப்புற பாடல்னே தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதனால இது சிறப்பு தமிழ்ல இருந்தாலும் சிறப்பு தமிழ்ல எல்லா யூனிட்டையும் படிக்க தேவையில்லை. ரைட்டா? நம்ம பாடத்திட்டத்துல கவர் ஆகிறது மட்டும்தான் படிக்க போறோம். ஆனா இந்த நாட்டுப்புற பாடலாம் பாடத்திட்டத்திலேயே சிலபஸ்லயே கொடுத்துருக்கனால அதை நம்ம அதை படிக்கணும். ரைட்டா? அவ்வளவுதான் நாட்டுப்புற பாடல்கள், ரெண்டே ரெண்டு பக்கம் தான் இருக்குது. ரைட். அதுக்கப்புறம் நம்ம இந்த கவிதையில ஒரு ரெண்டு பக்கத்தை மட்டும் விட்டு வச்சிருந்தோம். நேரம் இல்லை அப்படிங்கிறனால அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்காக ஸ்டூடியோ கொடுத்துட்டு நம்ம போனோம். ஸோ அது ரெண்டையும் பார்த்துடலாம். அந்த ரெண்டே ரெண்டு பக்கம் தான். நம்ம லாஸ்டா வந்து இந்த படிமம் எல்லாத்தையும் பார்த்தோம், குறியீடு இதெல்லாமே. லாஸ்டா நம்ம பார்க்காம நிப்பாட்டினது திருநங்கையை பற்றி இருக்கக்கூடிய கவிதை. ஏன்னா இதுல இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது, அதை மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இப்ப நடத்திடுறேன். ரைட்டா? சரி, அது ஒரு ரெண்டு பக்கம் தான், ஒன்றும் பெருசாலாம் இல்லை, டக்குன்னு ஓடிடலாம். ஆனா கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி இந்த இளம்புரை இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சார் பார்த்ததெல்லாம் மறந்துடுதே சார், திரும்ப திரும்ப வாசிக்கணும், திரும்ப திரும்ப ரீகால் பண்ணணும். அது ஒண்ணுதான் மறக்காம இருக்கிறதுக்கான வழியே, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்பதான் இன்குலாப் பார்த்தோம். சரிங்களா? காந்தல் நாட்கள், அங்க ஒரு கவிதையை பார்த்துருக்கிறோம் பாருங்க. விளிம்பு நிலை மனிதர்கள், இதெல்லாம் பார்த்தது. என்ன டக்குன்னு அடுத்த பக்கமே அது சொல்லிக்கிறேன். இங்க இருந்து நம்ம பார்க்கணும். திருநங்கையர் அப்படிங்கிறது, திருநங்கையர் தெரியும், விளிம்பு நிலை மனிதர்கள்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான மனிதர்கள் திருநங்கையர் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட். இந்த திருநங்கையரை பற்றி இருக்கக்கூடிய கவிதை பாருங்க. நா காமராசர். நா காமராசனாவே நமக்கு டக்குன்னு ஞாபகம் இருந்தது கருப்பு மலர்கள் அப்படிங்கிறது. கருப்பு மலர்கள், தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர், தேனி மாவட்டம் போடியை சேர்ந்தவர் நா காமராசன். இவரையும் படிம கவிஞர்னு சொல்லுவான். நா காமராசன் என்ன சொல்லுவான்? படிம கவிஞர் அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப இங்க என்ன சொல்றாரு பாருங்க. கால மலை தூறலிலே கலையாய் பிறப்படுத்தோம். கலைனா தேவையில்லாதது. சோ திருநங்கையர் அப்படிங்கிறது தேவையில்லாதது போல அப்படிங்கிறாங்க. நான் INM நான் சொல்லிட்டேன், மதுரை பிவில இருக்கிறேன். ஸோ INM கிளாஸ் கண்டினியூ பண்றேங்க. சென்னை போனதுக்கு அப்புறம் கண்டினியூ பண்றேன். ரைட்டா? யூனிட் 9, அடுத்தது INM, அதுக்கப்புறம் தமிழ்ல 6ல இருந்து 10 வரை இருக்கக்கூடிய உரைநடை, இதெல்லாம் உங்களுக்கு நடத்த ட்ரை பண்றோம். ஸோ இப்போ மதுரையில பிவில இருக்கிறோம். பிவில பள்ளி பாட புத்தகங்கள் தமிழ் போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு நடத்தலாம். ரைட். கலையாய் பிறப்படுத்தம். தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோ. இவங்கெல்லாம் வாழ்க்கையை ஏன் இவங்க இப்படி பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிர். புதிர்னா கண்டுபிடிக்க முடியாத இல்லைன்னா சூட்சமங்கள் நிறைந்த ஒரு, அதான் புதிரானோம். விதை வளர்த்த முள்ளானோம், முள்ளுங்கிறாங்க.
விதை வளர்த்த முள்ளானோம். விதை என்ன வளர்க்கணும்? மரத்தை வளர்க்கணும். ஆனா இவங்க தங்களை முள் என்று உருவகம் பண்ணிக்கிறாங்க. விளக்கின் இருளானோம். விளக்கு என்பது வெளிச்சத்தை தரணும். ஆனா இவங்க தங்களை இருள்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. இதுதான் மிக முக்கியமான வரி, எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. சந்தி பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள். சந்தி பிழை தமிழில் வரும், அதுபோல சந்ததி பிழை நாங்கள். காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும். இவங்களுடைய இந்த முதல் ரெண்டு வரி ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டது. ஸோ நான் காமராசன் இதுக்காகத்தான் இங்க நான் உள்ளுக்குள்ளாரே வந்தேன். காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும், அவர்களுக்கும் நாம் ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் காமராசன் அவர்களுடைய மனக்குமுறலை ஒரு கவிதையாக வடித்திருக்கிறார். அடுத்தது பாருங்க, அதே மாதிரி இன்னொரு ஒரு கவிதை. சில சமயங்களில் உனக்கு தெரிவதில்லை சிறிய எறும்புகளை மிதித்தபடி நீ நடந்து போவதை. நம்ம அப்படிதான் நடந்து போறோம், அது சின்ன சின்ன எறும்புகளும் மிதிபட்டு போவோம். சில சமயங்களில் நீ உணர்வதில்லை பசும் புல்லை நசுக்கியபடி கடந்து போவதை. தெரிந்தும் உணர்ந்தும் கடந்து போகிறாய் என் அந்தரங்கத்தை மிதித்தபடி. திருநங்கையர்களை பற்றி சொல்றாங்க, ரைட்டா? ஏன்னா எல்லாரும் பார்க்கிறப்ப அவங்கள மட்டும் சொல்றோம், ஒரு ஆண் பெண்ணினுடைய அந்தரங்கத்தை பற்றி பேசுவதில்லை. ஆனால் ஒரு பெண்ணின் அந்த திருநங்கையர் அப்படின்னம்னா அவங்களுடைய அந்தரங்கத்தை பற்றி நம்ம எல்லாரும் ஒரு கேலியாக பேசுவது, அதை ரொம்ப வருத்தமா இங்கே பதிவு பண்றாங்க. யார் எவர் என்று தெரியாமல் தொடர்ந்து மிதிபட்டே வருகிறோம். எப்படி போல அந்த எறும்பை போல புல்லை போல மிதிபட்டே வருகிறோம். நானும் இருண்ட என் எதிர்காலமும். அவங்க வாழ்க்கையே இருண்டது, எதிர்காலமே இருண்டதுங்கிறத மாதிரி சொல்றாங்க. ரைட்டா? லிவிங் ஸ்மைல் வித்யா அப்படிங்கிறவங்க இந்த கவிதை எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு வடிவம். அடுத்தது புதிய வடிவங்கள். புதிய வடிவங்கள் அப்படின்னம்னா ஹைக்கூ. ஹைக்கூவை தமிழ்ல என்ன சொல்றோம்? துளிப்பா அப்படிங்கிறோம். ஹைக்கூ துளிப்பானா என்ன? ஒரு 3 அடிகள் இருக்கு, நம்ம பின்னாடி பார்ப்போம். 16ஆம் நூற்றாண்டுல ஜப்பானில் தோன்றியதான் ஹைக்கூ. அந்த ஜப்பான்ல அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரென்கா என்று சொல்லுவார்கள். அந்த ரென்காவிலிருந்து வந்தது. இந்த ஹைக்கூவை தமிழுக்கு கொண்டு வந்தது யாரு? பாரதி தான் ஹைக்கூவை தமிழுக்கு கொண்டு வந்தார். சார் ரொம்ப கஷ்டமாலாம் கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி பாயிண்ட் தான் சிறப்பு தமிழ்ல இருந்து கேட்பாங்க. ஹைக்கூவை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பாரதியார். இப்படிதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மத்ததையும் நம்ம படிக்க முடிஞ்சிச்சுன்னா மத்ததையும் ஞாபகம் வச்சுக்கிறோம். ஹைக்கூ எப்படி இருக்கும்? 3 வரிகளில் இருக்கும். 2 வரிகளில் கூறப்பட்ட கருத்தை மூன்றாவது வரி விடுவிக்கும். 2 வரி சொல்லுவாங்க, மூணாவது வரியில ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதுதான் ஹைக்கூ. இப்ப ஹைக்கூவை பாருங்க. தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால், ஏன்னா வள்ளுவன் எழுதினார் முப்பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். ரைட்டா? அடுத்தது அகதி முகாம் மலையில் வருகிறது மண் வாசனை. அகதினாவே அவங்க மண்ணை விட்டு வந்தவங்க தான். அதை எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க ஒரே வரியில. பள்ளிக்கு போகாத சிறுமிக்கு செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மலை. ஆலங்கட்டி மலை தெரியுமில்ல, பனிக்கட்டி விழுகும், அதுல தலையில விழுகிறது. பள்ளிக்கு போகாத சிறுமி, வாத்தியார் கொட்ட முடியாது, ஆனா ஆலங்கட்டி மலை கொட்டுகிறது. இதெல்லாம் அறிவுமதியினுடையது மிக முக்கியமான கவிதை. இந்த தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பள்ளி பாடப்புத்தகத்திலே படிச்சிருக்கிறோம். அகதி முகாம் மலையில் வருகிறது மண் வாசனை, அறிவுமதி ஞாபகம். அடுத்தது அடிவில அடிவில அதிரும் பறை.
பல தலைமுறை கோபம், எவ்வளவு நாள் அவங்க மிதிச்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது மித்ரா அவர்களுடைய கவிதை. குட்டி மீன் கடித்து சென்றது தூண்டில்காரன் காலை. அவன் குளத்துல நின்று மீன் பிடிச்சிட்டு இருப்பான். பெரிய மீன் தான் பிடிப்பான், ரொம்ப சின்ன சின்ன மீன். அவன் வந்து மீன் பிடிக்கிறான்னு கடிச்சிட்டு போகுது, அதோடைய கோபத்தை அதை காட்டிட்டு போகுது. ரைட்டா? அடுத்தது கோடை மரம் கொஞ்சம் இலை நிறைய வானம். கோடை மரம் கொஞ்சம் இலை ஆனால் நிறைய வானம். ஏன்னா மரத்துக்கு கீழே வந்து பாக்குறாங்க, கோடை மரம் எப்படி இருக்கு, இலைகள்லாம் உதிர்த்து இருக்கும், அது வழியை பார்த்தா வானம் மட்டும் நிறைய தெரியுது. ஸோ அந்த இலை மரத்தினுடைய பத்தி சொல்லக்கூடியது வைகரை அவர்கள் எழுதிய கவிதை. அடுத்தது 1000 முட்கள் இருந்தும் ஒரு தூண்டில் முள்ளிடம் தோற்று விடுகிறது மீன். அந்த முள்ளுட்டு மீன்ட்ட 1000 முள்ளு இருக்கு, ஆனா ஒரு தூண்டி முள்ளு தான் அதை பிடிச்சிருது. அடுத்து மிதித்து விடாதே அழகாய் இருக்கிறது குழந்தையின் நிழல். இது எவ்வளவு அழகா இருக்கு. நிழலில் கொஞ்சம் இளைப்பாறலாம், விழித்ததும் வெட்ட வேண்டும் இதே மரத்தை. அதே மரத்துல இலைப்பாரிட்டு அந்த மரத்தை வெட்டிடுறோம். ரைட்டா? இது பனிமலர் அப்படிங்கிறவங்க எழுதிய கவிதை தொகுப்பிலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய கவிதைகள். ஸோ ஹைக்கு இவ்வளவுதான். அடுத்தது சென்ட்ரியு. சென்ட்ரியூனா நகைப்பா அப்படிங்கிறோம். இதுதான் மிக முக்கியம். ஹைக்குனா துளிப்பா, சென்ட்ரியூனா நகைப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்ட்ரியூனா என்ன? வாழ்வினுடைய நிகழ்வுகளை குறும்புத்தனமும் நகைச்சுவையத்தையோட சொன்னோம்னா அதான் சென்ட்ரியு. சரிங்களா? இப்போ தமிழ்ல ஒரு புத்தகம் இருந்தது, ஒரு கூடை சென்ட்ரியு. யார் எழுதுனா? ஒரு கூடை சென்ட்ரியு. கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஒரு கூடை சென்ட்ரியு யார் எழுதுனா? நம்ம பள்ளி பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் தான். கண்டுபிடிங்க பார்ப்போம். சோ குறும்புத்தனமும் நகைச்சுவையும் கலந்து சென்ட்ரியு பாடப்படுகிறது. இப்ப பாருங்க, அடடே இந்த பழம் இனிக்கும் ஏனியுடன் அதே நரி. ரைட்டா? நரி என்ன செய்யும்? அந்த காக்கா வந்து பிடிங்கிட்டு போச்சு இல்ல, அந்த நரியை பத்தி கிண்டல் பண்ணி சொல்லக்கூடியது தமிழன்பன். மதில் மேல் பூனை, இரண்டு பக்கமும் நாய்கள். நம்ம எல்லாரும் சொல்லுவோம் வாழ்க்கைங்கிறது மதில் மேல் பூனை மாதிரி இருக்கு, இங்கிட்டா அங்கிட்டான்னு தெரியாம இருக்கு அப்படின்னா பூனையே சேஃபா மதில் மேலதான் இருக்கு, ஏன்னா ரெண்டு சைடு நாய்கள் இருக்கு. இது ஒரு கிண்டல், அமுத பாரதி. அடுத்தது லிமரிக். லிமரிக்னா இயைபு குறும்பா. இயைபு குறும்பா, இயைபு குறும்பா பான கவிதைன்னு அர்த்தம். ஸோ இயைபாக சொல்லப்படுது. ஸோ லிமரிக் அப்படிங்கிறது 5 அடிகள்ல இருக்கும். ஸோ ஹைக்கூனா 3 அடிகள்ல இருக்கும், லிமரிக் அப்படின்னா 5 அடிகள்ல இருக்கும். ஸோ முதல், இரண்டாம் மற்றும் கடைசி அடிகளில் உள்ள கடைசி சொற்கள் ஒலி ஒற்றுமை இருக்கும். ரைட்டா? இது மழலையர் பாடல் போல இருக்கும். ஸோ மழலையர் பாடல் போல இருக்கும் கவிதை என்ன அப்படின்னு கேட்கலாம், லிமரிக். இதுல நகைச்சுவை இருக்கும். நகைச்சுவையை தான் எல்லல் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லுவார். அதேதான் இப்ப அந்த லிமரியை பாருங்க, ஈழத்து கவிஞர் மகாகவி அப்படிங்கிறவருடைய லிமரிக். சோ மகாகவி எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஈழத்தை சேர்ந்தவர். இங்க பாருங்க, முத்தெடுக்க மூழ்குகின்றான் சீலன், முன்னாலே வந்து நின்றான் காலன், சத்தமின்றி வந்தவனின் கைத்தளத்திற் 10 முத்தை பொத்தி வைத்தான் பொத்தி வைத்தான் போனான் முச்சூலன். சீலன் காலன் முச்சூலன், அந்த ஒலி ஓசை ஒரே மாதிரியே இருக்கணும். முதல் சீர் பாருங்க, 5 அடிகள் தான் இருக்கிறது.
ரைட்டா? இதுதான் லிமரிக்யூ அப்படின்னு சொல்லக்கூடியது. ரைட்டா? ரைட். ஸோ இப்போ இந்த இதுல இருக்கக்கூடியது ஊழல், நையாண்டித்தனம் அப்படிங்கிறதெல்லாம் இதுல சொல்லியிருக்காங்க. சீலன்னா குழந்தை, காலன்னா யமன். ரைட்டா? கைத்தளம் அப்படின்னா கை போன்ற உறுப்பு. ரைட். அடுத்தது லிமரைக்கு. ஸோ லிமரைக்கு அப்படின்னா இயைபு துளிப்பா. சரிங்களா? ஸோ இயைபு துளிப்பா. ஹைக்கூல 3 அடி இருக்கும்னு சொன்னோம்ல, அதுவும் லிமரைக்கு கவிதையின் இயைபையும் கொண்டது. லிமரிக்ல வரக்கூடிய இயைபு, ஹைக்கூல வரக்கூடிய 3 அடி. அதனாலதான் இதுக்கு பேர் லிமரைக்கு. ஹைக்கூவும் அந்த லிமரிக்கும் சேர்ந்து வடிவம் தான் லிமரைக்கு. அதான் இயைபு துளிப்பா. இங்கிட்டே கூட நான் எழுதுறேன் புரியுற மாதிரி. ஹைக்கூ பிளஸ் லிமரிக் சேர்ந்தது லிமரைக்கு. லிமரைக்கு. சரிங்களா? இதுவும் நகைச்சுவையோடு சொல்லக்கூடியது. நகைச்சுவையோடு சொல்லக்கூடியது. லிமரிக்னாவே முழுக்க முழுக்க நகைச்சுவையோடு சொல்லக்கூடியதான். இப்ப லிமரைக்குள்ள என்னெல்லாம் இருக்கக்கூடிய கவிதையை நம்ம கொடுத்துருக்குறாங்க. தமிழில் முதன் முதலில் லிமரைக்கு எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். இதுதான் சார் கொஸ்டின். மற்றதெல்லாம் நம்ம கூடுதலா படிக்கக்கூடிய இலவச இணைப்புகள் தான். இதுதான் மிக முக்கியம். வானம் கூட்டுக்குள் வருமா? வானம் கூட்டுள் வருமா? பறக்க முடிந்து ஒடுங்கி இருந்தாலும் சிறகு பெருமை தருமா? வருமா தருமா? ஒளி ஒற்றுமை வருது பாருங்க. வானம் கூட்டுக்குள் வருமா? ஆகாயம் எப்படி கூட்டுக்குள்ளார வரும்? பறக்க மறந்து ஒடுங்கி இருந்தால் சிறகு பெருமை தருமா? பறக்க முடியலன்னா சிறகுக்கு என்ன பெருமை? அடுத்தது, குழந்தை வளர்ந்த தொட்டில் கிழிந்து கந்தலான பெண்ணும் பாடும் தாய்மை மெட்டில். தொட்டில் மெட்டில் பாத்தீங்கன்னா அந்த வாழ்வினுடைய இருக்கக்கூடியதை சொல்லியிருக்கிறார். ரெண்டுமே ஈரோடு தமிழன்பனுடையது. அடுத்தது மீரா அவர்கள் எழுதியது. அப்புறம் இந்த ஈழத்து கவிஞர் மகாகவி எழுதிய லிமரிக் கவிதைகளால் கவரப்பட்டவர் தான் இந்த மீரா. ஸோ லிமரிக் அப்படின்னா ஈழத்து கவிஞர், அவர்கிட்ட இருந்து கவரப்பட்ட மீரா எழுதிய லிமரை ஹைக்கூ அப்படிங்கிறது. சரி, இப்ப இந்த குக்கு என்கின்ற கவிதை, மீரா எழுதிய கவிதையை இங்க கொடுத்துருக்கிறாங்க. 1000 ஈக்கள் மொய்க்கும் ஆசையில் வானத்தட்டில் ராத்திரி கிழவி சுட்டு வைத்த ஒற்றை தோசையில். ஆசையில் தோசையில். இப்ப ராத்திரி கிழவி அப்படின்னா இரவு நேரத்துல கிழவி சுட்டு வைத்திருக்கிறாள் தோசை. எது? நிலா. அவங்க 1000 ஈக்கள் மொய்க்கும் அப்படின்னா நட்சத்திரம். அதை எப்படி உருவம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இது மீரா அவர்களுடைய கவிதை. இந்த கவிதையினுடைய பேர் தான் குக்கு. குக்கு. அப்புறம் மீரா யாரால் ஈர்க்கப்பட்டவர்? மகா கவியால் ஈர்க்கப்பட்டவர். மகாகவி யாரு? லிமரிக் வடிவத்தில் எழுதக்கூடியவர் ஈழத்து கவிஞர், ஸ்ரீலங்கா. ஈழத்தில் ஸ்ரீலங்காவினுடைய இன்னொரு பகுதி, தமிழர் பேசக்கூடிய பகுதி ஈழம், ஈழத்து கவிஞர். அடுத்தது மொழிபெயர்ப்பு கவிதை. இதோட முடியும்னு நினைக்கிறேன். இப்போ மொழிபெயர்ப்பின் வழியாகவும் நிறைய கவிதைகளை எழுதலாம். நம்ம படிச்சிருப்போம் மொழிபெயர்ப்பு கவிதைகள் அப்படின்னா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையெல்லாம் கூட மொழிபெயர்ப்பு கவிதைகள், பாரசீக கவிஞன் அவருடைய கவிதைகளை எல்லாம் கூட மொழிபெயர்த்திருப்பார். ஸோ ரூபாயத் அப்படின்னு சொல்லக்கூடியது கவிமணி அவர்கள் மொழிபெயர்த்த கவிதை. ரூபாயத்னா 4 அடி செய்யுள். அதுபோல நிறைய மொழிபெயர்ப்புகள் தமிழ்ல இருக்குது. ஸோ ரூபாயத் 4 அடி செய்யுள் யார் மொழிபெயர்த்தது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த ரூபாயத் அப்படிங்கிறது பாரசீக கவிஞர்கள் எழுதியது. ரைட்டா? ஸோ அதை இங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த இதுல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு மராத்திய கவிதையை தமிழ் கொடுத்திருக்கிறாங்க. ஒத்துக்கொள்கிறேன் நான் உன் அடிமை என்பதை, உணர்ந்து கொண்டேன் இழந்து போன என் உரிமைகளை. உரிமைகளை நாம் எப்போது இழந்து போகிறோமோ அப்போதான் நாம் அடிமை என்பதை உணர்வோம். ஸோ அதான் மராத்தி மொழியினுடைய கவிதையை அப்படி தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது யார் கவிஞர் அப்படிங்கிறத கொடுத்திருந்தா பரவாயில்ல, இந்த இங்க கொடுத்துருக்கான் போல இருக்கு. நானே வழியை வந்து ஏற்றுக்கொண்டு விட்டேன் என் சுதந்திரம் பறிக்கப்பட்டதை. என்னை கட்டி போட்டிருக்கும் சங்கிலியின் மறுமுனை உன் வசம். நீ ஆட்டுகிறாய், என்னை ஆட்டுவிக்கிறாய், காட்சிப்படுத்துகிறாய். என்னை காட்சி பொருளாக்கும் கண்காட்சிகளை என் சம்மதத்துடனே அரங்கேற்றுகிறாய். ஏன்னா நம்மளை தான் கட்டி போட்டிருக்காங்கல்ல. என்னை விடுவிக்க என் மீது கொண்ட அபரிவிதமான உன் காதலால் கூட என் கட்டுக்களை அவிக்கும் நாட்களை பற்றி பேசாதே. கெட்டுப்போன எச்சில் பருக்கையை என் தட்டில் பரிமாற காத்திருக்கும் ராட்சத கைகள். என்ன செய்யட்டும், இருந்து விட்டு போகிறேன் உனக்கு மட்டுமேயாக அடிமையாக. களைத்து போய்விட்டேன் கண்டவர்கள் கால்களை எல்லாம் நக்கி நக்கி. அடுத்தது இதெல்லாம் கேட்க மாட்டான் எனக்கு தெரிஞ்சு, கீழே இருக்கக்கூடிய வரியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். இருந்தாலும் கவிதையை வாசிட்டோம், முழுசா வாசிடுவோம், ஏன்னா கவிதைக்கு துரோகம் பண்ணிட வேண்டாம். வறண்டு போய்விட்டது என் நாக்குகள், அதில் பிறக்கும் என் வார்த்தைகள் வலிமை குன்று விட்டன. எழுந்து நிற்க முடியாமல் சரிந்து விழுகின்றன. பற்களுடன் உரசிய பின்னும் என் நாக்குக்குள்ளே கிடைக்கவில்லை வார்த்தையின் ஒளிச்சுவடு. என் உதடுகளை பற்றி கொள்ள துடிக்கும் வார்த்தைகள் எல்லா இடங்களிலும் பலகீனமாய் எதிரொலிக்கின்றன. ஏன்னா இவங்க அடிமை இல்லை, எதுவும் மிச்சமில்லை என் வசம் இப்போது. கண்களில் தென்படும் கடைசி எதிர்பார்ப்பை தவிர. ஏன்னா அடிமையாக இன்னொருவருடைய கண்ட்ரோல் இருக்கிறப்ப அவங்கள தான் டிபெண்ட் பண்ணிருக்கிறோம். பாருங்க, உன் தட்டில் எஞ்சி இருக்கும் கடைசி பருக்கையை தருவாயா என் பசிதீர. இப்ப மராத்தியில் கவிதா மகாஜன் அப்படிங்கிற எழுதியதை தமிழில் புதிய மாதவிங்கிறவங்க எழுதினாங்க. இதுதான் சார் கொஸ்டின், வேற ஒண்ணுமே இல்லை. இதுக்கு தான் இவ்வளவு நேரம் போராடணும். மராத்தியில் கவிதா மகாஜன் அவங்க எழுதுனதை தமிழ் எழுதுனது யாரு? புதிய மாதவி. சோ புதிய மாதவி எழுதிய கவிதைன்னு கூட கேட்கலாம், என் பசி. ரைட்டா? அவ்வளவுதான், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து அவ்வளவுதான், இதுக்கு மேல கிடையாது நாட்டுப்புற பாடல்கள். ஸோ கவிதை நம்ம பெண்டிங் இருக்கக்கூடியது முடிச்சிட்டோம், நாட்டுப்புற பாடல்களையும் நாம் முடிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்தது நீங்க கேட்குற மாதிரியே சிறப்பு தமிழ்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாப்பிக்கை முடிக்க பார்ப்போம். எல்லா தலைப்புகளையும் படிக்க தேவையில்லை, சிலபஸில் இருக்கக்கூடியதை மட்டும் தான் நம்ம நடத்த போறோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் இன்னொரு ஒரு தலைப்போடு சந்திப்போம். எப்ப சென்னைக்கு வரமோ அப்ப INM, ஏன்னா நிறைய புக்கை ரெஃபர் பண்ணி நடத்த வேண்டியது, அதெல்லாம் மிக முக்கியமான டாபிக் அப்படிங்கிறனால. ஸோ அது சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நடத்துவோம். இப்போ நாம் மதுரை பிவியில் இருக்கிறோம். ஸோ மதுரை பிவியில் SI பேட்சுக்கான அட்மிஷனும் போய்கிட்டு இருக்கு. ஸோ TNPSC அடுத்தடுத்த பேட்சுக்கான அட்மிஷன்ஸும் போய்கிட்டு இருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தயார் பண்ணணும்னு நினைக்கிறத விட நோட்டிஃபிகேஷன் இல்லாத காலம் தான் போட்டித் தேர்வர்களுடைய பொற்காலம். நாம் நிறைய நாட்கள் நம்ம கையில் இருக்கும், நிறைச்சது மாதிரி நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ மதுரையில் தங்கி படிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம் Madurai practice village. So use பண்ணிக்கிங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. நாங்கள் சொல்கிறோம்னா இதுக்கு பின்னாடி விஷயம் இல்லாமல் சொல்ல மாட்டோம். ஸோ நல்ல படியாக இங்கே உண்மையிலேயே படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்டூடெண்டோடைய முழுக்க முழுக்க எஃபர்ட். நாங்கள் சின்ன ஒரு கருவிகள் தான், ஒரு இடத்த கொடுக்குறோம், இப்படி படிங்கன்னு அவங்கள கரெக்ட் பண்ணுறோம், அவ்வளோதான், திருத்துறோம். மற்றதெல்லாம் மாணவர்களுடைய உழைப்பு, நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலி படிக்கக்கூடிய நீங்களும் படிக்கலாம், நன்றாக படியுங்க. உங்களுக்கு தேவையானதை நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் வழியாக நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.